தூத்துக்குடி வைகுண்டாதிபதி பெருமாள் கோவிலில் திருப்பணிகள் முடிக்கப்பட்டு வருகின்ற டிசம்பர் மாதம் கும்பாபிஷேகம் நடத்தப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பழமையான ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வைகுண்டாதிபதி பெருமாள் திருக்கோவிலுக்கு தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்த திருக்கோவிலில் கடந்த 2008ஆம் ஆண்டில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன்பின் கும்பாபிஷேக பணிகள் நடைபெறாமல் இருந்தன. இந்நிலையில் பெருமாள் கோவிலுக்கு சுமார் 4 கோடி செலவில் கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு கடந்த 2013ஆம் ஆண்டு பணிகள் தொடங்கப்பட்டது. சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் கடந்த 10 ஆண்டுகளாக தாமதமாக நடந்து வந்தது. இந்நிலையில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் முயற்சியால் மீண்டும் கும்பாபிஷேக பணிகள் தொடங்கியது. இதில் முதல் கட்டமாக மண்டப திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் 35,000 சதுரடி பரப்பளவில் கல் மண்டபத்தில் 63 கல் தூண்களுடன் பாரம்பரிய சாஸ்திர முறைப்படி பணிகள் நடைபெறுகிறது. மேலும் கோவிலின் இடதுபுறத்தில் நரசிம்மர், ஆஞ்சநேயர், ஸ்ரீதேவி பூதேவி சந்நிதி தனித்தனியாக கட்டும் பணிகளும் நடந்து வருகிறது. இந்த பணிகளை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் ஆய்வு செய்தனர்.
கோயில் கட்டுறோம் இப்போ சென்னையில் 6 மாதத்தில் கட்டுறது பிளான் பண்ண அப்படின்னா சார் ஒரே எஸ்டிமேட் தான். அதை வந்து 4ஆக பிரிச்சுட்டோம். பிரிச்சுட்டு 4 சபதிக்கிட்ட இன்க்ளூட் பண்ணி கொடுத்தோம். அவன் பாட்டுக்கு வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கான். சரி, நாங்கள் எடுத்த மாதிரி கரெக்டாக அக்டோபரில் முடிச்சிடுவோம்.
இப்போ நம்ம இந்த இதில் வந்து பிரித்து செய்ய வேண்டியது சார், இந்த தரைத்தளம் ஒன்று, இந்த முன் மண்டபம் கொடி. சரிங்க சார்.
நான் சார்கிட்ட பேசி சிஜே ஃபண்ட் வாங்கி கொடுக்குறேன். கோயில் ஃபண்டில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அதை எடுத்து செலவு பண்ணுங்க.
சரிங்க சார்.
பஸ் போர்டு இருந்தாலும் தீர்மானம் போடுங்க, எந்த இஷ்யூ இல்லை. ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிங்க.
சரிங்க சார்.
இன்றைக்கி வந்து போகிறோம், மறுபடியும் திரும்ப இந்தந்த வேலை எப்போ முடியும்னு ஒரு ஷெட்யூல் போட்டு கொடுங்க.
சரிங்க சார். இந்த எஸ்பி
சென்னைக்கு வந்து நீங்கள் ஒரு நாள் வந்துருங்க 17க்கு அப்புறம்.
சரி
இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கின்னு ஒரு 20, 21 தேதி மாதிரி வந்துருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அங்கேயே செக்ரட்டேரியட்லேயே மேடம் ரூம்லேயே இல்லை ஸ்பீக்கர் ரூம்லேயே உட்காந்து பேசிடுவோம். க்ளீனாக அரைவல் பண்ணி கொண்டு வருவோம். ஃபண்டு என்ன வேணும், எதுலேருந்து எது போட போகிறீங்க, எப்படி பண்ண போகிறீங்க, எல்லாத்தையும் கொண்டு வாங்க.
அது கடை எல்லாத்தையும்
சேலஞ்சாக எடுத்து அக்டோபர், நவம்பர், டிசம்பருக்குள்ளே பண்ணி முடிக்கணும்.
பண்ணிடலாம். சரிங்க சார்.
முடிச்சிடும். நோய் கம்மி, நான் போட்ட லைஃப் கம்மி, விலையும் கம்மி. அதெல்லாம் பார்த்துட்டு உள்ள அந்த ட்ரெஸ் போர்டை வர சொல்லுங்க. எப்போ ஆரம்பிச்சு திருப்பணி
11 வருஷம் ஆச்சு தலைவா. நம்ம ஆட்சியில தண்ணி
நம்ம பண்ணிடுவோம்.
சீக்கிரம் முடியுமோ நீங்க பண்ணி பணம் இல்லைன்னா பரவாயில்ல, அவருடைய பணமே இருக்கு நிறைய.
இல்லை மேடம், இல்லை மேடம் தொடர்ந்து சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க. எனக்கு தான் வரக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கல.
நீங்க வந்து ஆரம்பிச்சு
இல்லை அது உட்காந்து பேசி இப்படி பண்ணன்ற இஷ்யூ தான், அது பண்ணி கொடுத்துருவோம்.
FD 50 பேசுது
நாங்கள் 20 21 இல்லை, எப்படியை பற்றி பேசாதீங்க. பணம் உங்களுக்கு இருக்குது, அவ்வளோதான்.
இருக்கு, ரைட். பணம் இருக்கு.
நீங்கள் அந்த வேலையை எப்படி வாங்கணுமோ அதை வாங்கிக்கோங்க, ஸ்பீடு பண்ணிக்க.
நல்லது நல்லது.
வந்து பார்வையிட்டு இந்த பணிகளுடைய முன்னேற்றத்தை குறித்து ஆய்வு செய்திருக்கின்றோம்.
அவ்வளோதான்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரி கீதா ஜீவன் அவர்கள் எடுத்துக்கொண்ட நடவடிக்கையால் முழுவதுமாக கல்குலாரத்திலே இந்த பணி நடந்து கொண்டிருக்கின்றன.
அண்ணா, சன் டிவி கொஞ்சம் இறக்கிக்கிங்க. மக்கள்
ஒரு சில உபயதாரர் பணிகளில் சற்று சுணக்கம் ஏற்பட்டதால் பணியினுடைய விரைவு தடைபட்டிருக்கின்றது. அதையெல்லாம் போக்கி தேவைப்படுகின்ற நிதியை மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய உத்தரவினை பெற்று உடனடியாக அந்த நிதிக்குண்டான ஒப்பந்தம் கோரப்பட்டு வெகு விரைவில் பணி தொடங்கப்பட்டு பணியினை 2 மூன்றாக பிரித்து கொண்டு இந்த ஆண்டு இறுதிக்குள் குடமுழுக்கை நடத்திட வேண்டும் என்று
ரெண்டு மைக் மேலே ஆ ஏன்னா எந்த மைக்கும் தெரியாதுண்ணே, இல்லைன்னா வெளியில தான் வைக்கணும். சரியா?
கேமரா இறக்குது, எனக்கு தெரியல.
நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள்.
சரியா?
முகமே தெரிய மாட்டேன், ஃபுல்லாக மைக்காக தான் இருக்கு.
இதோடு இணைந்து இந்த ஆய்விலே எங்களுடைய துறையினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களும் பங்கேற்றிருக்கின்றார்.
நான் எங்கே போய்
அவரும் தேவையான நிதியை திருக்கோயிலே இருக்கின்ற நிதி போதவில்லை என்றால் திருக்கோயிலுடைய இந்து சமய அறநிலையத்துடைய பொதுநல நிதியிலிருந்து இந்த திருப்பணிக்கு தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்து பணியை விரைவுபடுத்த கேட்டுக்கொண்டிருக்கின்றார். எங்கள் துறையினுடைய இணை ஆணையாளர் அன்பிற்கினிய அன்புமணி அவர்களும் இந்த பணிகளை விரைவுபடுத்தி இந்த ஆண்டு இறுதிக்குள் குடமுழுக்கை நடத்துவோம் என்ற உறுதியோடு பயணிக்கின்றோம்.
சரியா?
நிச்சயம் நடைபெறும். தொடர் கேள்விகள் கோவில்பட்டியிலே ஒரு தேர் வெள்ளோட்டத்திற்கு செல்ல வேண்டியது இருக்கின்றது. காலதாமதமாக சென்றால் அது ஒரு குற்றச்சாட்டாக.